அப்ப யார் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் போடுறா?
அம்மா.
ஆ, உங்க துணியெல்லாம் யார் துவைச்சு தரா?
அம்மா.
அப்ப எவ்வளவு வேலை பாக்குறாங்க?
அப்பா ரொம்ப.
ஆ? இல்ல, அம்மா வீட்டுல வேலை தானே நிறைய பாக்குறாங்க.
ஆமா.
ஆ, அப்ப சும்மா இருக்காங்கன்னு சொல்றேன்.
ஹலோ.
அவர் உங்ககிட்ட சொன்னாரா?
அதான் தனியாக பார்ப்போம்.
பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு வர சொல்லுங்க, சரியா?
சூப்பராயிரும். உங்களை மாதிரி ஆயிரும். உங்களை மாதிரி என்ன மாதிரி அவங்கள மாதிரி எல்லாருக்கும் கண்ணு பிரச்சனை தானே.
நம்மளும் அவ்வளோதான் எல்லாருக்கும்.
ஆமாம், அந்த அன்னைக்கும் அதுதான் சொன்னேன்.
இட்லி.
இட்லி சாப்பிட்டியா?
ஆமாம்.
சரி. நேற்று வலிச்சுதோ?
நான் வரைக்கும்.
நேற்று வலிக்கலையா?
ஆமாம்.
என்ன படிக்க?
ஏழாப்பு.
எந்த ஸ்கூலில்?
வெள்ளக்குழி.
வெள்ளை கோயில் ஸ்கூல்லையா?
ஆமாம்.
இங்கேருந்து ஆட்டோ வந்துருமோ?
இல்லை, வேன்.
வேன்லையா? ஆம்னியில் போயிடா.
ஆமாம்.
சரி சரி. ஞாபகம் இல்லைண்ணே, அப்படியே மறந்துட்டேனே.
ஆமாம். ஆமாம்.
அந்த அனஸ்தீசியா கொடுத்து தான் பண்ணியிருக்கேன்.
எந்த
நாளைக்கு காலைல போகணும்ல ஆஸ்பத்திரிக்கு?
ஆமாம்.
யார் வர கூட? அது தங்கச்சியா?
ஆமாம்.
அவ பேர் என்னது?
ரேஷ்மா.
இங்கே பக்கத்தில் வா, உங்கள் அக்கா கிட்ட வா. ரேஷ்மா. ஆ, இல்லை இல்லை. நீ ஸ்கூல் போறியா? சரி. நீனும் உன் தங்கச்சியும் மட்டும்தானா?
ஆமாம்.
நீ பெரிய பிள்ளையானோன்னு படிச்சு என்ன வேலை பார்ப்ப?
வேலை பார்ப்பேன். அந்த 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 ஐ ஃபவுண்டேஷன்.
ஐ ஃபவுண்டேஷனில் வேலை பார்ப்பியா?
ம்.
கை கொடு. சூப்பர். யாருன்னு சொல்லி தந்தாங்களா, நீனா சொல்றியா?
நான் அங்கே எங்கள் அம்மாட்ட சொன்னேன்.
அப்படியா?
ஆ.
அந்த ஆஸ்பத்திரி பிடிச்சிருந்ததோ?
ஆமாம்.
உன்னைய மாதிரி யார் யாருக்கெல்லாம் கண்ணில் பிரச்சனை இருக்கோ, நீ கண் ஆஸ்பத்திரியில் போய் ஜாயின் பண்ணி டாக்டர் ஆகி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவானே.
ஆமாம்.
சூப்பர். நீனா சொல்றியா, வேற யாரும் சொல்லி தந்தாங்களா?
நான் தான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன்.
நீனா தான் சொன்னியா? பரவாயில்லையே. பார்த்தீங்களா?
அது அங்க பாருமா, அங்க பாரு.
நீங்கள் எடுங்க, காமிச்சிருங்க.
பொண்ணு
பொண்ணு தங்கச்சி.
ஸ்டாலினோட தங்கச்சி. நம்ம முதலமைச்சரோட தங்கச்சி என்ன?
மூணு தங்கச்சி.
ஆமா.
நான் தங்கச்சி.
ட்ரிப்ஸ் ஏற்றிருக்காங்க.
மேடம்
ஆமாம், இல்லை வீட்டுக்கு வந்துட்டாங்க. நேற்று நைட்டே வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாப்பாவும் அவங்க அம்மாவும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க அப்பா சென்னையில் தான் ஏதோ ஒரு கூலி வேலை மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம். நாளைக்கு போய் கட்டை வந்து நல்லா எப்பவும் போல் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம். இந்த பாப்பாட்ட கொடுக்கணுமா, அவங்க அம்மாட்ட கொடுக்கணுமா மேடம்?
பாப்பா பாப்பா பேசுமா.
பாப்பா, பாப்பா பேசுகிறேன். நல்லா நல்லா.
மேடம் சொல்லு,
எப்படி அக்கா
அம்மா
மேடம் சொல்லு, மேடம் கவிஞர் மேடம் அன்றைக்கி வந்தாங்களம்மா.
மேடம் நல்லா இருக்கேன்.
ம், இப்படி செஞ்சது நன்றி சொல்லு.
இல்லை, ஆ வலிக்கல மேடம். ஆமாம்
நானும் டாக்டர் ஆவேன்.
ஆ சொல்லு.
மேடம்,
நல்லா படிச்சுட்டு வேலை பார்க்குறேன்.
நான் படித்து வேலை டாடா போகிறேன். படித்து வேலை டாடா போகிறேன்.
வேலை பார்க்கணும்
டாக்டர் ஆக போகிறேன்.
டாக்டர். ஆ
படித்து
ஆ ஆ
செஞ்சு இப்படி செஞ்சதுக்கு
ஆ ஆ ஆ ஆ
ஓகே.
ஓகே சொல்லு.
ஆமாம், ஓகே.
ஆ செஞ்சதுக்கு நன்றி சொல்லு.
செஞ்சு செஞ்சு நன்றி.
நன்றி நன்றி.
அம்மா.
ஆமாம் ஆமாம். ஆ எப்போ வாங்க ஊருக்கு? ஆ எனக்கு கேட்டால் தெரில. நான் ஆ நான் அம்மாட்ட.
ம்.
ஆ ம்.
ஆ மேடம், ஆ நேற்று ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தோம். வர ராத்திரி ஒரு 10:30 ஆயிட்டு. ஆமாம் ஆமாம் மேடம், ஆமாம் பரவாயில்ல. நாளைக்கு வர சொல்லிருக்காங்க கட்டு அவுக்கிறதுக்கு. ஆமாம் மேடம், இப்போ செஞ்சு ஆ ஆ மேடம் நீங்கள் இப்படி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி மேடம். உங்கள் நேரில் பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு. அப்படியா? ஆ சரி. ஆ சரி. ஆ சரி மேடம். ஆ அவர் தான் செல்லு கேட்டடக்கா, ஆனால் மேடம் கேட்கணும்.